சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து கடலைப்பருப்பு போட்டு வாழைத்தண்டு கூட்டு தான் வைக்க போகிறேன். இது பாருங்க, ஒரு 100 கிராம் இருக்கும். ஒரு அரை கப்பு. இது வந்து 200 கப்பு. இது அரை கப்பு எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பு ஒரு தண்டு வாழைத்தண்டு ஒரு தண்டு வாங்கி கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் கூட போட்டுக்கலாம். ஒரே ஒரு வெங்காயம், ஒரு பாதி தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் வந்து இது கூடவே போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அவ்வளோதான். இது தண்ணி ஊற்றிட்டேன் நான். அப்படியே மூடி குக்கரை வச்சிடலாம். தண்டு நல்லா வெந்துருச்சு, பருப்பும் வெந்துட்டுருக்கோம், கடலைப்பருப்பு. இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு கொஞ்சம் நிறையவே போட்டுங்க. பாருங்க, ஒரு 5-6 காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இதை ரெண்டாக கிள்ளி போட்டுக்கலாம். ரெண்டு ரெண்டாக கிள்ளி போட்டுக்கலாம். இது பாருங்க, கலர் மாறிடுச்சு காஞ்ச மிளகாய். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை அலசி வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம வேக வச்சுருக்கிற தண்டை இதில் போட்டுக்கலாம். தண்டுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பு கம்மியாக போடுங்க, தண்டில் உப்பு இருக்கும். அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். அதை செஞ்சு பாருங்கள், எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பை.